Vedic Astro Business நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு நம்ம இப்போ நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு, கிரக நிகழ்வு, சனி வக்ரம் பெறப்போகுது. இந்த ஜூலை 13ஆம் தேதி ஆரம்பித்து நவம்பர் 27, 2025 வரைக்கும் இந்த வக்ரம் சுழற்சிங்கிறது இருக்க போகுது. பொதுவாக இந்த வக்ரம் அப்படிங்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிரகம் வந்து பின்னோக்கி அப்படி ரிவர்ஸ் வர்றது மாதிரி அந்த இம்ப்ரெஷனை உண்டு பண்ணுறது, அதற்கான பலன்கள்ங்கிறது மாறுபடும். இப்போ இந்த சூரிய குடும்பத்தை சேர்ந்த அனைத்து கிரகங்களும் சூரியனை சுற்றி வரும் பொழுது ஒரு சில நேரங்களில் இந்த கிரகங்கள் வந்து அதிசாரம்னு சொல்லும்போது முன்னோக்கி பயணிக்கிறது மாதிரி ஒரு இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணும். சில நேரங்களில் பின்னோக்கி வர்றது மாதிரியான ஒரு இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணும். அப்படி பின்னோக்கி வரும் பொழுது அது என்ன விதமான பலன்களை ஒவ்வொரு ராசியினருக்கும் உண்டு பண்ணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதில் ஒரு சில பேருக்கு வந்து ஏற்கனவே எனக்கு வந்து இப்போ தான் சார் அஷ்டம சனி முடிஞ்சிச்சு, ஏழரை சனி முடிஞ்சிச்சு, ஆனால் பெரிய ஒரு எந்தவித நல்லதும் நடக்கலை அப்படின்னு சொல்லுபவர்களுக்கும் இந்த பதிவில் மகிழ்ச்சியான செய்தி இருக்குது. அல்லது இப்போ தான் எனக்கு ஏழரை சனி துவங்கியிருக்கு, கெடுதல் பண்ணிடுமோ, அஷ்டம சனி துவங்கியிருக்கு, அர்த்தாஷ்டம சனி துவங்கியிருக்குன்னு பயந்துகிட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கும் இந்த பதிவில் நிறைய வரப்பிரசாதமான பதில்கள் அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். முக்கியமாக நான் வந்து எப்போதுமே சொல்வது, கிரகங்கள் அப்படிங்கிறத நம்ம கைகளால் பிடிச்சி நிறுத்திவிடவே முடியாது, அது சுழன்று கொண்டே தான் இருக்கும். ஆனால் நமக்கான அதிர்ஷ்டத்தை வந்து நம்ம எப்போதுமே அதிகப்படுத்தி கொள்ள முடியும். அதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா அதற்குண்டான முறையை நான் இலவச பொது பலன்களாக கொடுப்பதாக இருக்க, அதான எண்கணித ரீதியான பலன்கள், அதை பற்றின குறிப்பு இந்த பகுதியின் இறுதியில் வருது. அதற்கு உங்களுடைய பிறந்த தேதியும் பெயரும் எனக்கு தேவைப்படும். கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுடைய பிறந்த தேதி, பெயர், நீங்கள் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வியாபார பெயரையுமே அனுப்புகிற மாதிரி இருக்கும். உங்களுடைய குழந்தைக்கு தற்போது தான் பெயர் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்கள் குழந்தையுடைய பிறந்த தேதியும் பெயரையுமே நீங்கள் எனக்கு அனுப்பலாம். அதை பற்றின டீட்டெயிலாம் நம்ம இந்த பகுதியின் இறுதியில் சொல்கிறேன். பகுதியை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். மீன ராசிக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்ப்போம். உங்களுடைய ராசியின் மீதே தற்போது சனி அமர்ந்துள்ளார். ஆனால் அடிப்படையிலேயே அவர் வந்து 1ஆம் வீட்டிற்கும் 12ஆம் வீட்டிற்கும் உடையவர். பட் 12ஆம் அதிபதி அப்படிங்கிறது வந்து உங்கள் ராசியின் மீதே அமர்ந்திருப்பது அப்படிங்கிறது வந்து ஒரு பக்கம் வந்து சிறப்பில்லை அப்படின்னு சொன்னாலுமே கூட, ஏன்னா இது வந்து ஏழரை சனி காலம், உங்களுக்கு தலையில் வந்து உட்காந்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் சனி வந்து ரிவர்ஸ் ஆகுறாரு. ரிவர்ஸ் ஆகும்போது மாறுபாடான பலன்களை அவர் உண்டு பண்ணுகிறார். கெடுதலே பண்ண மாட்டார் அப்படின்னு கூட சொல்லலாம். நன்மைகளையே செய்ய காத்திருக்கார் அப்படின்னு சொல்லலாம். கூடுதலாக சனியின் மீது எந்தவித ஒரு, ஏன்னா சனிங்கிறவர் வந்து முழு பாபர், குருங்கிறவர் வந்து முழு சுபர். பட் இவ்வளோ நாள் நீங்கள் திட்டிகிட்டு இருந்திருந்தீங்கன்னா சனியின் மீது இப்போ உங்களால் பழியே போட முடியாத அளவுக்கு மிக நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் உங்களுக்கு வந்து தருவார், கொண்டு வந்து தருவார். ஏன்னா இந்த ஒன்றாம் வீட்டில் அமரக்கூடிய தன்மை அப்படிங்கிறது வந்து அங்கேயே உட்காந்து அவர் ரிட்ராகேட் ஆகிறாரு. உங்களை வந்து பல வகையில் வந்து அது வந்து மேன்மைப்படுத்தும். எப்படி வந்து லக்னத்தை உயிர் கொடுத்த ஒரு இடம் அப்படின்னு சொல்கிறோமோ, சந்திரன் உட்கார்ந்த இடம் ராசின்னு சொல்கிறோமோ, இப்போ வந்து அவர் வந்து உங்களுடைய ராசியின் மீதே வந்து அமரக்கூடிய இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து, அதாவது உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டிற்கு அமரக்கூடிய, ஏன்னா அவர் வந்து முதல்ல கொஞ்ச நாள் வரைக்கும் அவர் வந்து தன்னுடைய சுய நட்சத்திரத்தினான உத்தரட்டாதியில் டிராவல் பண்ணுறாரு. அதுக்காக அவர் வந்து பின்னாடி உள்ள ரிவர்ஸ் நோக்கி போயிட்டாரான்னு கேட்டால் கிடையாது. அவர் எந்த ராசியில் உட்காந்துருக்காரோ அந்த ராசியிலே தான் ஆக்குப்பை பண்ணி முதல்ல கொஞ்ச நாள் வந்து உத்தரட்டாதியிலையும் அதன் பிறகு பூரட்டாதி சாரத்திலையும் பலன் தர காத்திருக்கிறதுனால அது உங்களுக்கு நன்மையாகவே முடியும். நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய முயற்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. எந்தவித பாகுபாடும் இன்றி, எந்தவித குழப்பமும் இன்றி, குறிப்பாக சரி இப்போ நமக்கு தானே செய்துக்கிறோம், நம்ம வந்து கொஞ்சம் கூட குறைய நம்ம வந்து கேஷுவலாக ஒரு விஷயத்தை நம்ம அப்ரோச் பண்ணுவோம் அப்படின்னு இல்லாமல் 100% ஒரு விஷயத்துக்கு ட்ரை பண்ணுங்கள். இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும்னு நினச்சிங்களோ, எதெல்லாம் நீங்கள் விரும்புனீங்களோ அதை நோக்கி உங்கள் லைஃப்பை வந்து கொண்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை சனி பகவான் தரப்போகிறார். இது ரொம்ப மாதம் இல்லைங்க, வெறும் 4.5 மாத காலம்தான். இந்த மாதங்கிறது ஆல்ரெடி வந்து ஸ்டார்ட் ஆகி ஓட ஆரம்பிச்சிருச்சு. இந்த 4.5 மாதங்கள் காலகட்டத்திற்குள் நீங்கள் எந்த அளவுக்கு எஃபோர்ட்ஸ் போடுறீங்களோ அந்த அளவுக்கான ஸ்டேட்டஸ் அப்கிரேட் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக பார்க்கவே போகிறீர்கள். இந்த ஒரு நல்ல வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து வருவது எல்லாமே உங்களுக்கு வந்து பிரச்சனைக்குரியதாக இருக்கும். ஏழரை சனி ஒரு பக்கம் வந்துடும், உங்களுக்கு ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் இருப்பீங்க. இது ஒரு பக்கம் வந்து ஆடப் ஆகி உங்களை ஒரு வழி போட்டு தள்ளிடும். அதனால் இந்த 4.5 மாதங்களை மிக சரியாக பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய எஃபர்ட்ஸ்க்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வெற்றி பெறவே போகிறீர்கள் அப்படிங்கிறத உறுதியாக நீங்கள் நம்பலாம். முடிந்தால் நீங்கள் உங்களுடைய ராசிநாதனை வணங்குவதற்காக திருச்செந்தூர் போன்ற மிக பவர்ஃபுல்லான குரு ஆலயத்திற்கு சென்று வரலாம். அப்படி இல்லைன்னா பாம்பன் சாமிகள் கோயில்னு இங்கே சென்னை திருவான்மியூரில் இருக்க அந்த இடத்துக்கு போயிட்டு வரலாம். அவ்வளோ தூரம்லாம் என்னால் ட்ராவலே பண்ண முடியாது சார் அப்படின்னு சொல்கிறீங்களா? உங்கள் வீட்டில் அருகிலேயே இருக்கக்கூடிய ஷிரடி சாய்பாபா கோயிலுக்கு நீங்கள் சென்று வரலாம். ஏன்னா உங்களுடைய பிறந்த தேதி அமைப்புக்கெல்லாம் குருவுடைய பரிபூர்ண அருள் அப்படிங்கிறது கிடைக்கும். அது சனி மாதிரியான ஒரு கிரகங்கள் பெயர்ச்சி அடையும் பொழுது நெகட்டிவிட்டியெல்லாம் ஃபில்டர் பண்ணிவிட்டு பாசிட்டிவான விஷயங்களே உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து உறுதியாக சொல்ல முடியும். ஸோ எந்த அளவுக்கு வந்து நீங்கள் இந்த காலகட்டத்தில் அது ஜாபாக இருக்கலாம் அல்லது உத்தியோகமாக இருக்கலாம், உங்களை எக்யூப் பண்ணிக்கோங்க. அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான நாலேஜை வந்து எக்யூப் பண்ணிக்கோங்க. அது வந்து உங்களை காப்பாற்றும். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்த இந்த சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது 4.5 மாதங்கள் தான் அப்படின்னு இருந்தாலுமே கூட ஒவ்வொரு மனிதருக்குமே கிரக சுழற்சிகள் எப்படி இருந்தாலுமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிரந்தரமான ஒரு நற்பலன்களை தானே எதிர்பார்ப்போம். எப்போதுமே நமக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்கிட்டா அதுதானே நமக்கு மன மகிழ்ச்சியை தரும். அப்போ அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதற்கு தான் எண்கணித ரீதியான ஒரு பெயரை சிறப்பாக அமைத்து கொள்வது அப்படிங்கிறதுனுடைய முக்கியத்துவம் உங்களுக்கு புரியும். ஏன்னா எண்கள் வந்து நீங்கள் பிறக்கும் பொழுதே உங்களுடைய தலைவிதியோடு சேர்ந்தே தான் பிறக்குது. ஒவ்வொரு மனிதருக்கும் பிறந்த தேதி, பிறந்த நேரம், அதன் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்தே ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி போகுதுங்கிறத நம்மளால் தெளிவாக கணித்து விட முடியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்பெல்லாம் உங்களுக்கு கெடுதலான சூழ்நிலைகள் வருதோ அப்போ கூட உங்களுக்கு நன்மை நடக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர் உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் பொருத்தமாக அமைத்துக் கொள்வதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற பெயர் நல்லா அமைஞ்சிருக்கா இல்லையாங்கிறத சரி பார்த்துக்கிறதுக்கு தான் நான் வந்து உங்களுடைய பிறந்த தேதியும் பெயரையும் அனுப்ப சொன்னேன். ஸோ அதுக்கான இலவச பொது பலன்கள் நான் உங்களுக்கு வழங்குவதாக இருக்கேன். ஒரு சில பேர் உங்களில் வியாபாரம் கூட துவங்கியிருக்கலாம். எனக்கு சரியாகவே போகலை சார், ஆரம்பத்திலிருந்தே எனக்கு நஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் வியாபார பெயரையும் சேர்த்து அனுப்புங்க. ஒரு சில வீட்டில் குழந்தை பிறந்திருக்கலாம், குழந்தைக்கு நீங்கள் பேர் வச்சிருக்கிற பெயர் சரியாக பொருந்திருக்கான்னு சரி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த குழந்தையுடைய பிறந்த தேதியோட பெயரை எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. இல்லை இனிமேல் தான் பெயரே வைக்க போகிறோன்னா பிறந்த நேரத்தையும் பிறந்த தேதியும் அனுப்பிச்சி விடுங்க. அந்த குழந்தைக்கான நட்சத்திரம் மற்ற விஷயங்கள்லாம் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். இது எல்லாத்தையும் நீங்கள் எனக்கு அனுப்பும் பொழுது உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில்ஸ் எனக்கு வந்திருக்கணும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டோடு அனுப்புங்க. உங்களுக்கான பதிலை நான் ஒரு 3 நாட்களுக்குள்ளார அனுப்பி வைக்கிறேன். அதில் உங்களுக்கு இந்த பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா, அப்படி பொருந்தலைன்னா என்ன செய்யணும் அப்படிங்கிற தகவல்கள் வரைக்கும் மாத்திரம் நான் இலவச பொது பலன்களாக கொடுக்கறதா இருக்கேன். அப்படி பொருந்தலைன்னா மேற்கொண்டு பெய்டு கன்சல்டேஷன் ப்ராசஸ் பற்றியும் அதை நான் விளக்கமாக சொல்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.